வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவில் ஓபிஎஸ்ஸிற்கு அடித்த மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம், எடப்பாடி பழனிசாமியின் எம்எல்ஏ பதவியும் பறிபோகக்கூடிய வகையில் மேல்முறையீடு செய்திருக்கிறார் உச்சநீதிமன்றத்தில். இந்த தீர்ப்பு மட்டும் எடப்பாடி பழனிசாமிக்கு பாதகமாக வந்துவிட்டால் நிச்சயம் அதிமுகவிலிருந்து முழுமையாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீக்கப்படுவார். அது மட்டுமல்ல, தேர்தல் ஆணையத்தில் பித்தலாட்டம் செய்ததன் காரணமாக அவர் மீது வழக்கு பதிவும் செய்வதற்கு கூட வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. இதனால் ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய அளவில் பரபரப்பும் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே சொன்னபடி 200 தொகுதிகளில் நாங்கள் வெற்றியடைவோம் என்பதை தெரிவித்திருந்தார். அதை உறுதிப்படுத்தும் விதமாகத்தான் அவர்களது தேர்தல் பயணங்களும் பிரச்சாரங்களும் அமைந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மறுபக்கமோ அதிமுகவை பொறுத்தளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்வது ஒன்று செய்வது ஒன்று. ஜனவரி 31ஆம் தேதி தேர்தல் பிரச்சாரத்திற்கு செய்வோம், 234 தொகுதிகளிலும் பிரச்சாரங்களை மேற்கொள்வோம் என்றார். அதற்கு பிறகு பிப்ரவரி 9ஆம் தேதி என்று கூறிவிட்டார். தற்பொழுது அவரது எம்எல்ஏ பதவிற்கு கூட பாதிப்புகளை ஏற்படுத்தும் விதமாக வழக்கு ஒன்றும் அதிமுகவிற்கு ஒட்டுமொத்த களங்கத்தை ஏற்படுத்தும் விதமாக எடப்பாடி செய்துவிட்டதாக நீதிமன்றத்தில் ஒருவர் புகார் ஒன்றையும் தொடர்ந்துள்ளார். இந்த விசாரணையை காவல்துறையினர் ஏற்றுக்கொள்ளலாம், எடப்பாடியிடம் விசாரணையை மேற்கொள்ளலாம். எடப்பாடி ஒத்துழைக்க தவறிவிட்டால் அவரை காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணையை மேற்கொள்ளலாம் என்பது கூட உயர்நீதிமன்றம் தீர்ப்புகளை வழங்கிவிட்டது. இதனை எதிர்த்துதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடும் செய்திருக்கிறார். இப்பேற்பட்ட சூழலில் நிச்சயமாக ஓபிஎஸ் அவர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு நல்வாய்ப்பாக அமைகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த வழக்கிலிருந்து முழுமையாக எடப்பாடி பழனிசாமி குற்றவாளி என்று ஒரு தீர்ப்பு வந்துவிட்டால் போதும், இரட்டை இலை சின்னமாவது பொதுச் செயலாளர் வழக்கானது ஒட்டுமொத்தமாக ஓபிஎஸ் கையில் வந்துவிடும். காரணம், எம்எல்ஏவாகவே இல்லை, இவர் எப்படி அதிமுகவை சிறப்பாக வழிநடத்துவார் என்று தொண்டர்களும் முன்னாள் அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் ஒட்டுமொத்தமாக எதிர்ப்புகளை காட்டுவார்கள். இது மிகப்பெரிய அளவில் மாறுபட்ட ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய வகையில் அமையும் என்றும் கூறப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்கப் போகிறது என்பதை. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கடைசி நேரத்தில் பதவியும் பறிபோகிறதா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.